ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோலேருந்து நம்ம எப்படி லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அந்த கட் பண்ணி வச்ச அந்த லைனிங் ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே எல்லாமே ஒன்று ஒன்றா நான் போட்டிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டி கிளாத்து, பட்டி எப்பவுமே தெரியும்ல, கீழே ரெண்டு கிளாத்து, அதுமாரி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். பட்டி ஸ்டிச் பண்ணும்போது அந்த பக்கம் வந்து எக்ஸில் முடிஞ்சிருக்கும் பாருங்க. நான் கட் பண்ணியிருப்பேன் சைடில், அந்த கட் பண்ணது முடிஞ்சிருக்கும் அப்படின்னா நீங்கள் வைக்கும்போது அந்த கட்டிங்கில் தான் ஆரம்பிக்கணும் ரெண்டாவது பட்டி. அப்படி நீங்கள் நான் தைக்கிற மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா பட்டி ரெண்டு சைடுமே நீட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. இனி அடுத்து நீங்கள் அப்படி திருப்பும்போது ஒரு தேய்ச்சிருங்க. அப்போ படிமான தையல் கொடுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு படிமான தையல். அதுமாதிரி இன்னொரு பட்டிக்கு படிமான தையல் கொடுத்து நீங்கள் தைக்கும் போது எல்லா இதுவும் நல்லா நீட்டாக இருக்கும். ப்ளவுஸ் பார்க்க ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். படிமான தையல்லாம் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். அதுமாதிரி மடித்து லைனிங் பக்கம் பார்த்து தைங்க, மெயின் பக்கம் கிளாத் வேண்டாம். ஏன்னா லைனிங் பக்கம் தைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. லைனிங் கிளாத்தை நான் பார்த்து தைங்க, அந்த எப்படி இருக்கோ அதே ஷேப்புக்கு தைச்சிருங்க. தைச்சிக்கிட்டு எக்ஸஸாக உள்ள கிளாத்தை கட் பண்ணிடுங்க. அப்போ பட்டி ரெண்டுமே ஸ்டிச் பண்ண முடிஞ்சாச்சு. அளவுகள்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. இனி அடுத்து பின்பக்கம் உள்ள துணி. பின்பக்கம் வந்து நம்ம தெரியும்ல, இது வந்து ஃபுல் வாயில் பொறுத்த பின்பக்கம் தைக்க மாட்டோம். லைனிங்லனால நம்ம என்ன செய்கிறோம்னா, ஃபஸ்ட்டு மெயின் கிளாத் எடுத்து நம்ம அப்படியே அடியில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் அந்த நூல் மாட்டிக்கிட்டு அதை அடியில் வச்சுக்கிட்டு அப்படியே விரித்து வச்சுருங்க நீட்டாக. நீங்கள் வந்து இதை அடித்து திருப்ப மாட்டீங்க. ஏன்னா நம்ம ஹெம்மிங் கிராஸ் பீஸ் வச்சு கழுத்தை ஜாயின் பண்ணுறதுனால அடித்து திருப்பக்கூடாது. நீங்கள் உள்ளே பார்த்து வச்சு நீங்கள் சும்மா சுற்றி ஜாயின் பண்ணாலே போதும். அடித்து திருப்பது நான் தனியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து நம்ம சாதா ப்ளவுஸ்னால் இப்படி தான் தைக்கணும். அதாவது லைனிங்கில் வந்து சாதா, அதாவது கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி தைக்கிறது. அடித்து திருப்பாமல் இப்படி தைச்சி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணால் கழுத்து உங்களுக்கு ஷோல்டர் அளவெல்லாம் மாறாமல் இருக்கும். இப்போது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கழுத்து எல்லாமே சுற்றி தேய்ங்க. நான் தைக்கிற மாரியே தேய்ங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கழுத்து அப்படி, அதாவது தயவு செஞ்சு இப்படி துணி ஏதோ இழுக்காமல் அந்த வளைவுலேயே தேய்ங்க. நான் தைக்கிற மாரியே தேய்ங்க. அப்படி தைச்சா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் துணியை பிடிச்சி இழுத்து தைச்சோம் அப்படி இப்படின்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா வராது. ஏன்னா அடுத்து இந்த சைடில் இருக்க ஷோல்டர் எல்லாமே நல்லா அதாவது அமுக்கி தேய்ச்சிருங்க. அதாவது ரொம்ப ஸ்ட்ரிப்பாக இருக்கணும் பார்க்க. அதான் உங்களை அயன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ண சொல்ல காரணம் அது அயன் பண்ண சொல்ல அதுக்கு தான். அயன் பண்ணும்போது துணியில் எந்த இதுவும் இருக்காது. நீங்கள் வந்து ரொம்ப நீட்டாகவும் தைக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு கேப்போ இல்லை எந்த எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ தைச்சிடுங்க. சைடில் சுற்றியும் ஜாயின் பண்ணிடுங்க ஃபுல்லாட்டு. நான் இவ்வளோ பொறுமையாக ஜாயின் பண்ணுறேன், இவ்வளோ தூரம், அதாவது கொஞ்சம் பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல, நான் நீட்டாக தைங்க. அதேமாரி சைடில் நான் பட்டி வந்து ஸ்பீடாக போட்டுருக்க காரணம் ஏன்னா பட்டி வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த நார்மல் ப்ளவுஸில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதே மாதிரி அதே ஃபார்முலா தான் இந்த பட்டியிலையுமே. பட்டியை பொறுத்து அதேமாரி தான். ஃபஸ்ட்டு ரெண்டு துணி வைப்போம், அதுக்கு மேலே மெயின் துணி, அப்புறம் ஒரு பட்டி துணி, அப்படி ஸ்டிச் பண்ணி கொண்டு போவோம். எல்லா பட்டியிலும் நம்ம இப்படி தான் செய்வோம். இது கழுத்து வந்து உங்களுக்கு எப்படி தைக்கணும்னு தெரியாததுனால நான் கழுத்தை மட்டும் பொறுமையாக சொல்லித்தரேன்.
அதேமாரி தைச்சி கொண்டு வாங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீட்டாக தைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் கஸ்டமர்ஸ் நிறைய கிடைப்பாங்க. மெயினாக நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் நீங்கள் நல்லா நீட்டாக தைக்கும் போது பார்க்க நல்லா லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் கொஞ்சம் அப்படி தள்ளி கிள்ளி தைக்கும் போது அப்படி இருந்ததுன்னா புடைப்பாக இருக்கும், அது நல்லா இருக்காது பார்க்க. நீங்கள் இப்படி கை வச்சு நல்லா இழுத்து பிடிச்சிக்கிடுங்க, அங்கேயும் நகராத அளவுக்கு தைட்டு அப்புறம் ஷோல்டர் தைச்சி முடிச்சிருங்க. இப்போ தைச்சி முடித்தோடனே மிச்சம் இருக்க கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. அந்த கழுத்துல உள்ள கிளாத்து, இப்போ நீங்கள் நெக்கில் உள்ள கிளாத் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹூக் பட்டி, வி பட்டிக்கு இல்லைன்னா எதுக்காவது உங்களுக்கு தேவைப்படும், கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண இதெல்லாம் தேவைப்படும். இதுமாரி துணியெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. கட் பண்ணியாச்சா? இனி அடுத்து அதேமாரி அந்த சைடில் கொஞ்சம் எக்ஸஸ் உள்ள கிளாத் அதெல்லாம் தேவைப்படாது. சைடில் கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணும்போது மெயின் கிளாத்து தான் நீங்கள் கட் பண்ணணும், மிச்சம் இருக்குது லைனிங் கிளாத்து தயவு செஞ்சு கத்திரியை வச்சிடாதீங்க. நீங்கள் லைனிங் கிளாத் வச்சு இந்த ஆம்கோல் சைடெலாம் கட் பண்ணும்போது அளவுகள் கொஞ்சம் இன்னும் பெருசாயிரும். அப்புறம் நமக்கு தைக்கிற அளவு தைக்கும் போது அந்த அளவுகள் எல்லாம் மாறிடும். அதனால அந்த மிச்சம் இருக்க கிளாத்தை மட்டும்தான் கட் பண்ணதும் லைனிங் கிளாத்தில் உங்கள் சிசர் போகவே கூடாது. அதுமாரி என்னென்ன எங்கெல்லாம் பிசுறுலாம் மிச்சம் இருக்கோ அதெல்லாம் அப்படி கட் பண்ணிடுங்க. பிசுறு இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்கும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் கூட கேளுங்க. ஏதாவது எப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இப்படி தான் தைக்கணுமா அப்படின்னு தைக்கணுமான்னு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் கமெண்ட் வந்து கேட்டிருக்காங்க லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் போடுங்கன்னு. நான் கட்டிங் போட்டதுக்கப்புறம் ஒருத்தவங்க ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டிருக்காங்க. அவங்களும் பார்த்து ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மறக்காமல் இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நீட்டாக அதேமாரி இப்போ பாருங்கள், பின்பக்கம் நம்ம தைச்சி முடிஞ்சு ஃபுல்லாகவே நீட்டாக அது போக்கில் இருக்குது. நமக்கு பின்பக்கம் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக தைச்சி முடிஞ்சு கொஞ்சம் துணி கொஞ்சம் வெளியே தெரிஞ்ச மாதிரி இருந்து நான் அதை என்ன பண்ணிக்கிறேன்னா கட் பண்ணிக்கிறேன். இப்போது பின்பக்கம் ஃபுல்லாகவே நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். எல்லாமே சைடில் எல்லாமே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கழுத்து எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக முடிச்சிருக்கேன். பின் கழுத்து இப்படி நீங்கள் நீட்டாக தைச்சிருங்க. இனி நம்ம அடுத்து நீ ஜாயின் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இனி அடுத்து முன்பக்கம். முன்பக்கம் வந்து அதே மாதிரி தான் ரெண்டு கிளாத் கட் பண்ணியிருக்கிறோம். அந்த ரெண்டு கிளாத் இடத்துல அப்படி வச்சுருங்க. நம்ம பின்பக்கம் எப்படி ஜாயின் பண்ணாமோ அதே மாதிரி தான். முதல்ல ஒரு சைடில் வந்து இப்படி எதுவுமே அடித்து திருப்ப போகிறது இல்லை, ஃபுல்லாகவே நம்ம இப்படி தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க.
ஃபுல்லாகவே அதேமாரி ஜாயின் பண்ணி கொண்டு போங்க. ஃபுல்லாக சுற்றிலும் ஜாயின் பண்ணிடுங்க. அதுமாரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க கிளாத்தெல்லாம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா நீட்டாக சைடில் எல்லாம் ஒரு பிசுறு இல்லாமல் கட் பண்ணுங்கள். இதெல்லாம் வச்சுன்னா உள்ள அளவுகள் எல்லாமே மாறுபடும். அதனால் நீங்கள் எந்த பிசுறு இல்லாமல் கட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கட் பண்ணும்போதே இப்போ இப்படி கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இது இப்போ ரெண்டு பக்கமும் தைச்சி முடிச்சாச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் அதேமாரி ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த பக்கம் எப்படி தைச்சோமோ அதேமாதிரி இன்னொரு பக்கமும் தைச்சிருக்கேன். நீங்கள் பார்த்து தைச்சிருங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்ன மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ நம்ம டாட் பிடிப்போம். அது டாட் வந்து லைனிங் பக்கம் இருக்குது, அந்த பக்கம் தான் பிடிக்கணும். டாட் பிடிக்கலாம். டாட் பிடிக்கும்போது நம்ம அளவில் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன் அளவு எப்படி எடுக்கணும்னு. First main dot. Main dot வந்து 2.75 இன்ச்சு அதோட அகலம். அதுக்கப்புறம் அதிலேருந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு. இதை நான் வீடியோ வந்து தனியாக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதில் வந்து 1.25 இன்ச்சு. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய சேனலில் இருக்க அதோட வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இதோட டாட்டோட நீளம் வந்து 3 இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்படி நீங்கள் டாட் எடுக்கும்போது டாட்டு சென்டர்லேயும் வரும், டாட் நல்லா பர்ஃபெக்டாகவும் இருக்கும். டாட் வந்து அதில் உட்காந்துருக்கும் உங்களுக்கு. தூக்கிட்டோ இல்லைன்னா டாட்டு இந்த சப்பையாக இல்லாமல் நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். என்னோடய ப்ளவுஸு முக்கியமாக டாட்டுன்னு தெரியும். இதே இது ரெண்டாக மடித்து அதை மார்க் பண்ணி அதுலேருந்து 2.5 இன்ச் அளவுக்கு எடுங்க. உங்களுக்கு இதுலேருந்து 1.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும் அந்த இடைவேளை. அதில் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கோங்க. மேலே வந்து 4 இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. அதை ஒரு ஸ்கேல் போட்டு முடிச்சிருங்க. இதிலேருந்து ஒரு 2 இன்ச்சு இருக்குது, நமக்கு போதும். அப்புறம் மெயின் டாட்லேருந்து பாருங்கள் 1.5 இன்ச்சு இருக்கும். இப்போ எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் டாட் எல்லாம் முடிச்சிருங்க. பார்க்கும்போது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் உங்கள் டாட் இருக்கும். மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த டாட்டோட சென்டர் அப்படி பிடிச்சி நல்லா ஷேப்பாக கரெக்டாக கொண்டு வந்துட்டு டபுள் தையல் போடுங்க. மெயின் டாட்னால டபுள் தையல், ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் அது கூட நம்ம இப்போ என்ன பண்ணோம், இன்னொரு தையல் போடுவோம் நம்ம. அதுக்கடுத்து அதை கட் பண்ணிடுங்க. இப்போ அந்த டாட் எப்படி ஃபினிஷ் பண்ண பார்ப்போம். கீழே வந்து ஒரு மாதிரி இருக்குல்ல, அதை கட் பண்ணி எப்படி ஃபினிஷ் பண்ணுன்னு சொல்லித்தரேன். நீங்கள் டாட்டை பிடிச்சி இப்படி நீங்கள் ஒரு கை வச்சு அமுக்குறீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி வருமா, அது உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே நீட்டாக தள்ளிட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஒரு பிசுறு கூட வெளியே இல்லை. இதெல்லாம் ஃபினிஷிங் நீங்கள் இப்படி தைக்கும்போது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ் பார்க்க. இப்போ மெயின் டாட் முடிஞ்சு சைடு டாட் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டிச்சு போதும். 2 ஸ்டிச்செலாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்டிச் வந்து போதுமான அளவு தான் உங்களுக்கு. ஒரு ஸ்டிச் போட்டு அதை முடிச்சிருங்க. அடுத்து சைடு மேலே இருக்கக்கூடிய டாட்டு, மேல் டாட் வந்து டபுள் ஸ்டிச் போடுங்க, ஏன்னா மேலே இருக்கிறதுனால அதில் ஒரு டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சிருங்க. நான் இப்படி தான் நான் எப்போவுமே டாட் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். எல்லாருமே டாட் என்கிட்ட இது வரைக்கும் குறை சொன்னதே இல்லை. டாட்டு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இதேமாரி தைச்சி உங்களுக்கும் நல்லா நீட்டாக தைங்க.
ஒரு டாட்டு விலகாமல் இருக்கும். இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்கள் ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி டாட் பிடிக்கணுங்கிறத ஃபுல்லாக பார்த்துருங்க. இப்போ நம்ம டாட் நம்ம ஃபுல்லாகவே பிடிச்சி முடிஞ்சு பாருங்கள், இவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா டாட்டு. அதை தூக்க எடுக்க ஒன்றுமே செய்யாது நமக்கு. இனி நம்ம அதுமாரி இன்னொரு பக்கமும் டாட் பிடிக்க போகிறோம். டாட் பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு பக்கம் பிடிச்சாச்சு. ரெண்டு பக்கம் நான் நீட்டாக நான் டாட் பிடிச்சிட்டேன். இனி நம்ம பட்டி ஜாயின் பண்ணணும். பட்டி ஜாயின் பண்ண நான் ஃபுல்லாகவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதேமாரி தான் ஒரு பட்டி வந்து நமக்கு அதாவது எக்ஸ், அந்த எக்ஸ் ஷேப் வரணும். வந்துட்டு அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ இன்ச்சுக்கு நீங்கள் அந்த பட்டியை பிடிச்சிடுங்க. நான் வந்து அரை இன்ச்சு அளவு விட்டுருந்தேன், அரை இன்ச்சு அளவு பிடிச்சிருக்கேன். சைடில் மிச்சம் இருக்குன்னு கவலைப்படாதீங்க, உங்களை அளவுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. தைச்சதுக்கப்புறம் நிறைய துணி மிச்சம் வரும், நான் கடைசியில் காட்டுறேன். அதுமாரி இன்னொரு பட்டி, மொதல் பட்டி வந்து நம்ம அடியில் ஸ்டிச்சோம், இன்னொரு பட்டி வந்து மேல் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். நல்லா பார்த்துடுங்க, நான் ஸ்டிச் பண்ண மாரி பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இப்படி ஸ்டிச் பண்ண மாரி உங்களுக்கு ரெண்டு பட்டி வந்துட்டுனா நீங்கள் தைச்சிருக்க பட்டி வந்து கரெக்டுன்னு அர்த்தம். வச்சு பார்க்கும்போது ஏதாவது முன்னும் பின்னும் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கழுத்து சைடு கட் பண்ணாலும் சரி தான், இல்லை பட்டியை நீங்கள் கூட பிடிச்சாலும் சரி தான். இனி அது இன்னொரு தையல் கொடுத்து இனி நமக்கு ஒரு படிமான தையல், ரெண்டு தையல் கொடுத்தா பட்டி தான் ஸ்ட்ராங்காக வேணுமே நமக்கு, ஓவரலாக கிடையாது. ஸோ அதனால் இப்போ அதுக்கு மேலே ஒரு படிமான தையல், படிமான தையல் கொடுக்கும்போது ரொம்ப லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நான் ரெண்டு சைடுமே நான் படிமான தையல் கொடுத்து நான் முடிச்சிருக்கேன். பாருங்கள், ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ படிமான தையல் கொடுத்து முடிஞ்சு இப்போ அடுத்து ஹூக் பட்டி. ஹூக் பட்டிக்கு வந்து நான் அதுவும் தெரியும் உங்களுக்கு, 2 இன்ச் அளவு கிளாத் எடுத்து அது ஒன் சைடாக மடித்து ஜாயின் பண்ணிடுங்க. ஒன் சைடாக மடித்து தைச்சிட்டு அதை அழகாக நீட்டாக என்ன பண்ணிங்கன்னா இப்படி நீட்டாக வச்சு ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ண தொடங்கிருங்க. ரொம்ப நீட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஹூக் பட்டியை பொறுத்த வரைக்கும் டபுளாக ஃபோல்ட் பண்ணணும். வி பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன் சைடில் ஃபோல்ட் பண்ணணும். நல்லா நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைங்க. இப்போ ஒரு படிமான தையல், படிமான தையல் கொடுக்கும்போது ஹூக் பட்டி நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் அப்படி மடித்ததை அப்படி மடித்து அப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க. கீழே ஸ்டிச் பண்ணும்போது ஒரு டபுள் தையல் கொடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்ட்ரிப்பாக நிற்கும், அதாவது பிரிந்து வராது நூல். மிச்சம் இருக்க கிளாத்தை கட் பண்ணிட்டு பாருங்கள், ஹூக் பட்டி நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வி பட்டி. வி பட்டி வந்து உள்ளேருந்து வெளியே, ஹூக் பட்டி வெளியேருந்து உள்ளே, வி பட்டி உள்ளேருந்து வெளியே. இதோட இது வந்து 4 இன்ச் எடுத்திருக்கேன், எனக்கு அது போதும். அதை டபுளாக நம்ம சாரீ ஓரடிப்போம் தெரியுமா, அதை மாரி ஸ்டிச் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு அந்த ஏற்கனவே ப்ளவுஸ் வீடியோவில் எல்லாமே போட்டிருக்கேன், அதே ஃபார்மேட்டு தான். ஹூக் பட்டியை பொறுத்த வரைக்கும் லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். வி பட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தமாரி ப்ளவுஸ்க்குலாம் நீங்கள் அந்த ப்ளவுஸ் கிளாத்தையே ஸ்டிச் பண்ணுங்கள், பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். உங்களுக்கு அது ரொம்ப கனமாக இருக்குன்னா சைடில் ஒரு கிராஸில் ஒரு கட் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு படிமான தையல் கொடுங்க. படிமான தையல் கொடுத்துட்டு எப்போதும் போல் வி பட்டி ஸ்டிச் பண்ணுறது தான். தையலை மறைக்கிற மாரி நீங்கள் அந்த கிளாத்தை ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு நல்ல ஸ்டிச் கொடுத்துட்டு மேலே அதேமாரி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு 5 பிளேஸில் உங்களுக்கு ஒரு வி, அந்த we shape வரணும். முதல்ல டபுளாக ஃபோல்ட் பண்ணி அதை இன்னொரு டபுளாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணி எங்கெல்லாம் முக்கு அந்தமாரி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் சாக் பீஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பாருங்க, 5 இடம், 1 2 3 4 5, 5 இடம் இருக்குது உங்களுக்கு. நான் வைக்கிற மாரியே வி எல்லாமே உங்களுக்கு எப்படி வி பட்டி வைக்கணும்னு தோணுதோ அதுமாரி வைங்க. ஆனால் வி பட்டி ஸ்ட்ராங்காக தேய்ங்க. சும்மா ஒரு தேயில விட்டுறேன், டபுள் தேயில் போட்டு தேய்ங்க. ஏன்னா கொக்கு ஹூக் மாட்டும் போது வி பட்டி வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு கலராமல் அப்படி இருக்கிறதுக்காக தான் இது. அதுமாரி இந்த சைடு அதேமாரி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். வி பட்டிலாம் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. நல்லா நீட்டாக 5 வி பட்டியும் ஹூக் பட்டி எல்லாமே நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து ஷோல்டர் ஜாயிண்ட். ஷோல்டர் ஜாயிண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த முதல்ல அப்படியே 2 ஷோல்டர் நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, நீங்கள் எவ்வளோ விட்டுருப்பீங்களோ அதில் டபுள் தையல் போட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுங்க. நீட்டாக ஜாயின் பண்ணியாச்சா? இதெல்லாமே அந்த வீட்டில் நம்ம இருக்குது எல்லாமே. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். அதேமாரி சைடு பார்த்து உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. முதல்ல நான் எப்போதும் சொன்ன மாரி தான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடித்து தைங்க. நல்லா நீட்டாக மடித்து கொண்டு போங்க. அதே மாதிரி என்ன இருக்குது, அதான் அந்த எக்ஸில் நம்ம எக்ஸ் அந்த கட் பண்ணியிருப்போமே, அந்த கட்டிங் அப்படி மடித்து அந்த எட்ஜில் தேய்ங்க. உங்களுக்கு பிசுறும் தெரியாது, அது ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மெயினாக நம்ம அதுக்கு தான். இந்த ப்ளவுஸை பொறுத்து நீங்கள் அந்த கிளாத்லேயே மடித்து தைக்கலாம். மாடல் ப்ளவுஸ்னால் மட்டும் தான் நீங்கள் லைனிங் கிளாத் கொடுத்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்தீங்களா அவ்வளோ நீட்டாக இருக்கும் நம்ம மடிப்பு எல்லாமே. இப்போ டாட் பிடிக்கிறது பின்பக்கம் டாட் பிடிச்சா தான் கழுத்து வந்து உங்களுக்கு ஸ்ட்ரிப்பாக இருக்கும் பார்க்க. இப்போ அதுக்கு என்ன செய்கிறோம், அதோட சுற்று வந்து 5 இன்ச்சு எடுத்து 6 இன்ச்சு எடுத்து நம்ம உயரம் வந்து 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதேமாரி இந்த பக்கம் 5 இன்ச்சு எடுத்து அதோட அகலம் ஒரு ஒரு 6.5 இன்ச்சு எடுத்து உயரம் 4 இன்ச்சு எடுத்துட்டு அதை நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நான் எப்படி மார்க் பண்ணீங்களோ அந்த மார்க்கிங்ஸில் அப்படியே டபுள் தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிடுங்க. இன்னொரு ஸ்டிச் அதேமாரி போட்டுருங்க. இப்படி பண்ணும்போது டாட் வந்து உங்களுக்கு பிரியாமல் அப்படியே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லாம் டாட் பிரிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இது டாட் பிரியாமல் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், டாட்லாம் தைச்சி முடிச்சோன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது ப்ளவுஸு. பின்னாடி எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்து கிராஸ் பீஸ். கிராஸ் பீஸ் நான் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கிறத நான் எல்லாம் சொல்லி தந்தேன். அதே மாதிரி தான் கிராஸில் கட் பண்ணி நேராக ஜாயின் பண்ண உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது ஜாயின் பண்ணதுக்கு. நீட்டாக ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த we shape வரது வரைக்கும் நீங்கள் அப்படியே கிராஸ் பீஸ் ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் ஃபுல்லாகவே இப்படி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு அது கிராஸ்லேயே தான் இருக்கும். உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணணும். ஹூக் சைடு இருக்குது தெரியுமா, உங்களோட right hand side, left side எடுத்து அதை நீட்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு வாங்க. இழுத்து பிடிக்காமல் அப்படி லூஸாக அந்த கழுத்துள்ள வளைவுக்கு ஏற்றபடியே துணி அப்படி வளைச்சி வளைச்சி கொண்டு வாங்க. தவிர அது இழுத்தே பிடிக்கூடாது. நீங்கள் ஒரு 1/4 இன்ச் அளவு ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அந்த வளைவாக எப்படி வளைவாக கொண்டு வரணும், அந்த வளைவாக கொண்டு வரணும். நீங்கள் தயவுசெஞ்சு ஸ்ட்ரைட்டாக தைச்சிடாங்க, வளைவாக தைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டாக அழகாக வரும். வளைவை நீங்கள் நேராக தைச்சிட்டிங்கன்னா கழுத்து வந்து இந்த ரவுண்ட் நெக் வந்து நல்லாவே இருக்காது. அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா தைக்கணும், அதுவும் நீட்டாக இருக்கணும். நான் இந்தமாரி மெத்தடில் தைச்சா மட்டும்தான் ரவுண்ட் நெக்கெல்லாம் நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக தைச்சி முடிச்சு ரவுண்ட் நெக் நாள் அப்படின்னால என்ன செய்றீங்கன்னா கிராஸில் கட் பண்ணிடுங்க. இந்தமாரி கிராஸில் கட் பண்ணிடுங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ரொம்ப நீட்டாக இருக்கும். கிராஸில் கட் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ரவுண்ட் நெக்கெல்லாம் எங்கே இருக்கோ நல்லா கிராஸில் தையல் கிட்டார கட் பண்ணுங்கள். தையல் ஒரு கட்டிங் பட்டுட்டா இன்னொரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது கட் பண்ணுங்கள். இன்னும் அதை லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சிட்டு மடிச்சிருங்க. மடித்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அவ்வளோ அளவு மடிச்சிருங்க. நான் வந்து எனக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு அளவு போதும். அதனால் என்ன பண்ணுறேன்னா அதில் அதாவது அந்த மடித்து தைக்கிறத வந்து அந்த லைனிங் கிளாத் மேலே தான் போடணும். அது எட்ஜில் இருக்கணும், உள்ளேயும் போயிடக்கூடாது, லைனிங் கிளாத்து வெளியும் போகக்கூடாது. எட்ஜில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு போங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா நீட்டாக தைச்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போகுது பார்த்தீங்கன்னா. அந்த வளையும் நல்லா பைப்பிங் கணக்கு, ஒரு பெரிய பைப்பிங் கணக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. நல்லா நீட்டாக அப்படி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொண்டு போங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் வளைச்சி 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 அப்படியே கொண்டு போயிருங்க. ஃபுல்லாக அற்ற வரைக்கும் அதேமாரி முடிச்சிருங்க வச்சுட்டு. உங்களை அப்படி ஒரு கழுத்து திரும்பலை அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிங்கன்னா அதை எடுத்து கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு கழுத்து இன்னும் கொஞ்சம் திரும்பி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் தைச்சி முடிஞ்சு இனி என்ன பண்ணணும், வெளியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. நீங்கள் மடிக்கும் போது வந்து உங்களுக்கு தேவைப்படாது. அதை என்ன பண்ணி அப்படி எடுத்து கட் பண்ணிடுங்க. அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா மடித்து ஹெம்மிங் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு கழுத்தை வச்சு பாருங்கள், அந்த ரவுண்ட் நெக் வந்து எவ்வளோ நீட்டாக அமைஞ்சிருக்கு மட்டும் பாருங்கள். இப்படி அமைஞ்சாதான் உங்களுக்கு ப்ளவுஸ் ரவுண்ட் நெக் நல்லாயிருக்கும். நீங்கள் அதை தைக்கவும் செய்யலாம், இல்லை ஹெம் கூட பண்ணிக்கலாம். இனி அடுத்து ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம எடுத்து ரெண்டு ஸ்லீவும் தனித்தனியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லீவை பொறுத்து நம்ம எப்படி கட் பண்ணோம் அப்படின்னா அடித்து திருப்ப மாட்டோம். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஃபுல்லாகவே தைச்சிருவோம். ஏன் அப்படின்னா நம்ம இது வந்து 1.5 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக நான் உங்களுக்கு விட்டுருக்கேன். அப்போ என்ன செய்றீங்க, எடுத்து அதே மாதிரி தைச்சிருங்க. நான் தைக்கிற மாதிரியே தைங்க. அதாவது இது வந்து அடித்து திருப்ப கூடாது. ஏன் அடித்து திருப்பல அப்படின்னா நம்ம கீழே வந்து 1.5 இன்ச்சு மடித்து தைச்சி ஹெம்மிங் போட போகிறோம். ஃபுல் ஒயிட் ப்ளவுஸ், இந்த நார்மல் ப்ளவுஸ் நீங்கள் பார்த்தீங்களா எப்படி தைச்சேன்னா மடித்து ஹெம்மிங் போட்டேனே அதே மாதிரி தான், அதே மெத்தட் தான். ஏன்னா இந்த பிளெயின் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அடித்து திருப்பினா நல்லா இருக்காது பார்க்க. நான் எப்போவுமே பிளெயின் ப்ளவுஸ் எந்த ப்ளவுஸாக அந்த பார்டர் இல்லாத ப்ளவுஸ் எது வந்தாலுமே நான் அப்படி தான் செய்வேன். இப்படி தான் நான் 1.5 இன்ச்சு வச்சு கீழே மடித்து அடிப்பேன். அது ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் உங்களுக்கு சொல்லி தந்திருப்பேன். கீழே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைச்சிட்டு நீங்கள் வந்து இதை மடித்து ஹெம்மிங் கூட போட்டுக்கலாம், இல்லை மடித்து அயன் பண்ணி வச்சுட்டு தைக்கலாம், இல்லைனா அதை அப்படியே மேலோட்டமாக தையல் கூட போடலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் நான் வந்து ஹெம்மிங் போட்டனால என்னோடய மெத்தடில் ஒரு லாங் தையல் மட்டும் நான் கொடுத்துடுவேன் இதில். அப்போ நான் ஹெம்மிங் போட்டேன்னா அந்த கீழோட தையலை பிரித்து எடுத்துருவேன் நான்.
இப்போ கை நீட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாமே நல்லா நீட்டாக அமைஞ்சிட்டு குழிவாக கட் பண்ணிட்டு நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது சொல்லித்தரேன். இப்போ ரெண்டு ஸ்லீவ் நான் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணணும் எப்போதும் போல் கையில் ஃபஸ்ட்டு குழிவாக கட் பண்ணணும்ல, கையை வச்சு பாருங்கள், இதுதான் கை ஃப்ரண்ட் பக்கம் இருக்குது. ஃப்ரண்ட் பக்கம் அப்போ இதான் அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ அரை இன்ச் அளவுக்கு குழிவாக கட் பண்ணணும். நம்ம சில பேர் முக்கால் இன்ச்செலாம் கட் பண்ணுவோம், நம்ம அரை இன்ச்சு போதும் நமக்கு. அதுலேருந்து அப்படி நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி ஒரு கை ஷேப் கொண்டு வந்துட்டு அதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து லைனிங் கிளாத்னால ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க அதில். ஏன்னா கட் பண்ணும்போது தையலெல்லாம் போயிடும், இருக்காது. ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம நீட்டாக இருக்கும் பார்க்க. இப்போ நீங்கள் அதை ஜாயின் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த பக்கம் இப்போ நீங்கள் மார்க் பண்ண சைடு அங்கே வந்துட்டு அப்போ சென்டரில் ஒரு கை வச்சு பிடிச்சி அப்படி இந்த எட்ஜ் வரைக்கும் கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அதை அப்படியே ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் அரை இன்ச் அளவுக்கு தைச்சிருங்க. அப்போ தான் பிரியாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக தைச்சிருக்கேன் பாருங்கள். அரை இன்ச் அளவுக்கு தைச்சி முடிஞ்சு. அதே மாதிரி இன்னொரு தையல் ஸ்லீவை பாருங்கள், ரொம்ப நீட்டாக அமைஞ்சிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் தைக்கும் போது இந்த மாதிரி முன்னும் பின்னும் வருது அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு டாட் மட்டும் பார்த்து பிடிச்சிருங்க ரெண்டாக மடித்து. சரியா? நான் அது ரெண்டாக சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு ஸ்லீவுமே நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி தான் பாருங்க, சைடில் தள்ளலை, அது காரணம் ஒரு டாட் பிடிச்சேன், கொஞ்சம் முன்னும் பின்னும் அந்த மாரி ஆகிட்டு கொஞ்சோண்டு, நான் அதனால் சைடில் கொஞ்சம் டாட் மட்டும் பிடிச்சிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணுவோம் உடம்ப. எல்லாமே உடம்பு மார்க் பண்ணது அதே மாதிரி தான். அந்த வீடியோ எப்படி சொல்லியிருக்கோம் அதே மாதிரி பின் பக்கம் ரெண்டாக மடித்து, அளவு ப்ளவுஸையும் அதேமாதிரி ரெண்டாக நம்ம மடித்து அதை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். எங்கே தையல் முடியுதோ அதில் ஒரு மார்க்கு. அதேமாரி பின்னாடி பின்னாடி திருப்பி இந்த மார்க் எங்கே இருக்கோ அந்த மார்க்கிங்கை அது இதில் பண்ணிடுங்க. இப்போது ரெண்டு பக்கம் சேமாக இருக்குது. அதுமாரி ஃபஸ்ட்டு ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணும்போது அதே ஹூக் பட்டி எடுத்து அதில் ஆரம்பித்து அப்படி மார்க் பண்ணிடுங்க. அடுத்து வி பட்டி எடுத்து அதே மாதிரி தான். எங்கே வி பட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வி பட்டி வச்சு மார்க் பண்ணக்கூடாது, ஹூக் பட்டி வச்சு மார்க் பண்ண. வி பட்டி வந்து எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணியிருக்கோம், அதனால் ஹூக் பட்டி வச்சு வி பட்டி எங்கே முடியுதோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மார்க் பண்ணுங்கள். நான் மார்க் பண்ண மாதிரியே பண்ணுங்கள். இதை இந்த மார்க்கிங் வீடியோ எல்லாமே நான் அதில் தனியாக அந்த மொதல் எடுத்த வீடியோலையும் இருக்குது. அதே மாதிரி தான். அடுத்து ஸ்லீவ் வந்து நீங்கள் எந்த பக்கம் ஹூக் பட்டியிலேருந்து எடுத்திங்கன்னா ஹூக் பட்டி ஸ்லீவ் இருக்கக்கூடிய ஸ்லீவ் எடுத்தால் நீங்கள் மார்க் பண்ணணும். வி பட்டினா வி பட்டி. ஃபஸ்ட் நான் வி பட்டியில் ஸ்லீவ் எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஹூக் பட்டியில் ஸ்லீவ் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் மார்க் பண்ணி தைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஜாயிண்டிங் நல்லா நீட்டாக வச்சு ரெண்டு ஜாயின் நீட்டாக நீங்கள் ஒரு இதை வச்சு போடும்போது ஸ்ட்ரைட்டாக வருது பாருங்கள் தையல். அந்த லைன் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, அந்த ஸ்ட்ரைட்டாக லைனில் தைச்சிருங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துன்னா நீங்கள் தைச்சிருக்க ப்ளவுஸு கரெக்டுன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக ப்ளஸ் சிம்பிள் சைடில் கையில் ப்ளஸ் வருமே, அப்படி வந்தால் தான் கை ரொம்ப நீட்டாக இருக்கும். தைச்சி முடிச்சுட்டு உங்களை வெளியே நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்களேன் கையில் பாருங்கள், நீங்கள் மேக்ஸில் படித்த ப்ளஸ் இப்போ இங்கே வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நீட்டாக இது முன்னும் பின்னும் வராமல் எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இனி அதேமாரி இன்னும் ரெண்டு தையல் நம்ம போடணும். ஒரு ரெண்டு தையல் போட்டு முடிச்சிருங்க.
இன்னொரு தையல், அதுமாரி இன்னொரு தையல். யாருமே வீடியோஸ் ரொம்ப பார்க்க மாட்டேங்கிங்க, எனக்கு கமெண்ட்ஸ் யாரும் பண்ண மாட்டேங்கிங்க. எனக்கு வீடியோஸ் பாருங்கள், கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்கள். நான் அப்போ சொல்லித் தருவோம்ல உங்களுக்கும் கமெண்ட்ஸ் பண்ணும்போது. இது நீங்கள் ஓவர்லாக் இல்லாததுனால சைடில் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அவ்வளோ துணி வச்சு நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் மிச்சத்தை அப்படியே ஒரு சைடில் ஒரு தையல் போட்டுட்டிங்கன்னா தையல் பிரியவும் செய்யாது, ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸு. இப்போ வந்து இவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, கச்சிதமாக இருக்குது பார்க்க. அதுமாதிரி இன்னொரு பக்கம் தைச்சது பாருங்கள், அந்த ப்ளஸ் சிம்பிள் எல்லாமே கரெக்டாக முன்னும் பின்னும் வராமல் நல்லா நீட்டாக இருக்குது. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே தைச்சி முடிச்சிட்டேன். எல்லாமே நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு பாருங்கள். எல்லாமே அதாவது அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நான் சொன்ன மாரி நீங்கள் நான் வைக்கிற மாரி அளந்து பாருங்கள், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அதாவது என்னோடய வீடியோஸை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் என் வீடியோஸை பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க.